ஒவ்வொரு கோவிலுமே மடப்பள்ளி இருக்கும். அதனை சாணம் போட்டு மொழுகி மண் அடுப்பில் ஒவ்வொரு கால பூஜைக்கும், அதாவது 6 கால பூஜை, 4 கால பூஜை, 3 கால பூஜை நடக்கும் கோவில்களில் அந்தந்த பூஜை நடக்கும்போது, அதாவது அபிஷேகம், ஆராதனை, தீபம், தூபம் காண்பித்த பிறகு அப்போதைக்கப்போது செய்த தளிகையை கொண்டு போய் சூடு குறையாமல் நிவேதனம் பண்ணுவாங்க. இதனை பெருமாள் கோவிலில் திருத்தளிகை கண்டருள பண்ணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிவேதனம் செய்யப்பட்ட உணவுப் பொருள் தான் பிரசாதம் என்கிறோம். மற்றொரு பிரசாதம் என்னென்னா, பெருமாள் கோவில்லையோ சிவன் கோவிலையோ மற்ற எந்த கோவிலாக இருந்தாலும் கடவுளிடம் இருந்து நேரடியாக பெறப்படும் பொருள் என்னென்னா, சாற்றிய மாலை, அபிஷேக பொருள்கள், வஸ்திரம், வளையல், பூ, மஞ்சள், குங்குமம், பழ வகைகள் இதெல்லாம் நேரடியாக சன்னதியிலிருந்து வரும்போது அதுவும் மிகப்பெரிய மகா பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இதனை நம்ம பத்திரமா பொக்கிஷமாக பாதுகாக்கணும். ஐயப்பன் கோவில், ஓம் சக்தி கோவில் போன்ற கோவிலுக்கு போயிட்டு வர்றவங்க அங்கே ஸ்டாலில் விற்கக்கூடிய பொரிகடலை, பேர்ச்சம்பழம், கல்கண்டு, சிப்ஸு, பஞ்சாமிர்தம் அப்படி போன்ற பொருள்களை வாங்கிட்டு வந்து பிரசாதம்னு கொடுப்பாங்க. அது அல்ல, கோவிலுக்கு வெளியில் வாங்கப்படும் பொருள்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த அடையாள பொருள்கள் தானே தவிர பிரசாதம் ஆகாது. காசு கொடுத்து வாங்கும் எந்த பொருளுமே பிரசாதம் இல்லை, அது பிரசாதம்.